பொதுவான சாமி, ஏழை எளியவர்க்கும் செல்வமுள்ள செல்வந்தர்க்கும் வேண்டியதை தருவதற்கும் வேண்டாததை எடுப்பதற்கும் பொதுவான சாமி, இயேசு சாமி பொதுவான சாமி.
பங்கு.
Yes sir.
Change the song.
நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. எல்லோரும் நன்றாக ஒன்றாக பாடி கொண்டாடும் இனிய பொன்னாளிது. நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. வணக்கம் வணக்கம் என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகிழ்வோம். வணக்கம் வணக்கம் என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகிழ்வோம். நல்ல நாளிது, இது நல்ல நாளிது. அகிலத்தை படைத்து காத்திடும் நமது ஆண்டவருக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். நம்மை எல்லாம் தாய் போல் தாங்கிடும் நமது பூமிக்கு சொல்லுவோம் முதல் வணக்கம். சூரியனை போல சந்திரனை போல வந்திருக்கும் சான்றோர்க்கும் முதல் வணக்கம். நீங்கள் போல எண்ணற்ற மாந்தராய் வீற்றிருக்கும் அனைவருக்கும் எங்க வணக்கம். வணக்கம் வணக்கம் என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார மகிழ்வோம். வணக்கம் வணக்கம் என வாயார பாடி வந்தவரை வாழ்த்தி மனதார
நன்றி, நன்றி, நன்றி.
என்னது, சாத்தான் மலையா?
ஆமாம், இப்ப இருக்கிற மலை கோயிலை தான் அப்போ சாத்தான் மலைன்னு சொல்லுவாங்க.
குருவே, அப்ப மலையில இருக்கிற சாத்தான்லாம் போயிடுச்சா இருக்குதா?
இருக்கிற சாத்தானை எல்லாம் அடிச்சு விரட்டி அங்க ஒரு அற்புதமான புதுமையை நடத்தினார் நம்முடைய தந்தை தாராஸ் அவர்கள்.
ஓ, அப்படியா?
அன்னையின் மீது கொண்ட அளவற்ற பக்தியினாலும்
அளவற்ற பக்தியினாலே
ஜபமும் தபமும் செய்து
ஜபமும் தபமும் செய்து
அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவில்
அண்ணாந்து பார்க்கறது கூடிய அளவு அன்னைக்கு ஒரு
அன்னைக்கு ஒரு சிற்றாலயம் கட்டினார்.
சிற்றாலயம் கட்டினார்.
1880ஆம் ஆண்டு
1880ஆம் ஆண்டு
பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி
பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி முதல் திருவிழா தேர்பவனியோட
முதல் திருவிழா தேர்பவனியோட நம்முடைய மலை கோயில்ல தான் நடந்தது. அன்று முதல் சாத்தான் மலை சரித்திர மலையாக மாறியது.
ஓ, அப்படியா குருவே?
குருவே, மலையிலிருந்து கீழே இறங்கும் வழியில ஒரு சிங்க குகை போல இருக்குது. அது என்ன குகை குருவே?
சரியான கேள்வி கேட்டாய் சிட்டுக்குருவி. மாதா காட்சி அளித்த இடத்தில்தான் ஒரு பெரிய பாறை இருந்தது.
குருவே குருவே, அது ஒரு பெரிய பாறை தானே, அது எப்படி குகையா மாறுச்சு?
ஒரு சிற்பி அந்த பாறையை உடைக்கும் போது அந்த பாறை எளிதில் உடையவில்லை. அப்போது தந்தை தாராசிடம் சென்று, நான் இருக்கிற எல்லா சாமியை வேண்டிக்கினேன், இந்த பாறையை உடைச்சேன், ஆனா அந்த பாறை என்ன செய்யல, உடையவே இல்லை என்று கேட்டார். அதற்கு தந்தை தாராஸ் அவர்கள், நீங்க லூர்தன்னையை நோக்கி ஜெபித்து
லூர்தன்னையை நோக்கி ஜெபித்து
அந்த பாறையை உடைச்சு பாரு என்று சொன்னார்.
இந்த பாறையை உடைச்சு பாருன்னு சொன்னார்.
அப்போது அந்த சிற்பி லூர்தன்னையே
லூர்தன்னையே
என்று சத்தமாக குரல் எழுப்பிக் கொண்டு ஓங்கி அடித்தார். அந்த பாறையானது இரண்டாக பிளந்தது.
வந்தது.
இதுவே நமது லூர்தன்னையின் முதல் புதுமை.
முதல் புதுமை.
மரியே வாழ்க!
மரியே வாழ்க.
சேத்துப்பட்டு தாயே அன்னை மாமரியே, சேத்துப்பட்டு தாயே லூர்தன்னை மரியே, எங்கள் குறை தீர்த்திடவே மலை மீது அமர்ந்தவளே, எங்கள் குறை தீர்த்திடவே மலை மீது அமர்ந்தவளே, மகிமையின் தாயே, மகிமையின் தாயே.
பாறையானது பிளந்து அன்னை லூர்தன்னை காட்சி கொடுத்த இடம்தான் நமது மலைக்கோயிலின் அடிவாரத்தில் இருக்கின்ற வங்குமாதா கோயில் என்று நாம சொல்லுவோம் இல்லையா? அந்த இடம்தான் இது.
அப்படியா குருவே?
என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. உன் கன்னிமையின் தூய்மையும் தாழ்ச்சியின் மேன்மையும் வார்த்தையின் உண்மையும் கொள்ளை கொண்டதே, என்னை கொள்ளை கொண்டதே. இயேசுவின் தாசனா என்னை வாழ வைத்ததே. இயேசுவின் தாசனா என்னை வாழ வைத்ததே. அன்பே அருளே அமுதே அழகே நீ வாழ்க, நீ வாழ்க. என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. அன்பு விழி கருணையும் வாழ்வினில் எளிமையும் விதையாயின் நெஞ்சிலே விளைந்திடுமே, கனிந்திடுமே. உன் அன்பு விழி கருணையும் வாழ்வினில் எளிமையும் விதையாயின் நெஞ்சிலே விளைந்திடுமே, கனிந்திடுமே. வளமையும் வசந்தமும் தஞ்சம் கொள்ள வந்ததே. வளமையும் வசந்தமும் தஞ்சம் கொள்ள வந்ததே. அன்பே அருளே அமுதே அழகே நீ வாழ்க, நீ வாழ்க. என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு, என்ன அழகு உன் அருள் அழகு, என்ன அழகு உன் அன்பழகு. என்ன அழகு உன் அருளழகு, என்ன அழகு உன் அன்பழகு.
மாதாமலையிலிருந்து தந்தை தாராசு எப்படி சேத்துப்பட்டுக்கு வந்தாரு?
ஐயோயோ, சத்தியமா நானும் கூப்பிடல, எங்க வீட்டு ஆளுங்களும் கூப்பிடல.
அப்ப யாருதான் கூப்பிட்டது?
ஐயே, இதுக்கு வந்து ஆசையை பாரு.
நமது லூர்து அன்னை தந்தை தாராசு ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது
ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போது
அவர் கனவில் தோன்றி
தோன்றி சேத்துப்பட்டில்
சேத்துப்பட்டில் எனக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று
எனக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று அவர் நினைவில் வரவே
அவர் நினைவில் வரவே தந்தை தாராசு அவர்கள்
தந்தை தாராஸ் அவர்கள்
சேத்துப்பட்டிற்கு வந்தார்.
சேத்துப்பட்டிற்கு வந்தார்.
தானே தன தானே நன்னே தன தானே நானே தானா நன்னே.
தானே தன தானே தன தானே தானே நானே.
தானே நானே தானா நன்னே தன தான நானே தன நன்னே.
தானே நனே தானே நனே தானே நானே தானே.
தந்தை தாராஸ் அவர்கள் வந்தாருங்க இந்த சேத்துப்பட்டு மண்ணுக்கு தான்.
தந்தை தாராஸ் அவர்கள் வந்தாருங்க இந்த சேத்துப்பட்டு மண்ணுக்குத்தான்.
மாதா மலைய கண்டாருங்க, மக்கள் மனதில் எல்லாம் கவர்ந்தாருங்க.
மாதா மலையை கண்டாருங்க, மக்கள் மனங்கள் எல்லாம் கவர்ந்தாருங்க.
தந்தை தாராசடிகள் வந்தாருங்க இந்த சேத்துப்பட்டு மண்ணுக்கு தான்.
தந்தை தாராசடிகள் வந்தாருங்க இந்த சேத்துப்பட்டு மண்ணுக்குத்தான்.
மாதா மலைய கண்டாருங்க, மக்கள் மனதில் எல்லாம் நின்றாருங்க.
மாதா மலையை கண்டாருங்க, மக்கள் மனதில் எல்லாம் கவர்ந்தாருங்க.
தனத்தானே நானே தானா நன்னே தனத்தானே நானே தானா நன்னே.
தானே நனே நானே தனே தானே நானே தானே.
தானே நானே தானா நன்னே தன தான நானே தன நானே.
தானே நானே தானே தனே தானே நானே தானே.
தந்தை தாராசடிகள் வந்தாருங்க இந்த சேத்து பட்டு மண்ணுக்கு தான்.
தந்தை தாராசடிகள் வந்தாருங்க இந்த சேத்து பட்டு மண்ணுக்குத்தான்.
அன்னை மரியின் ஆலயத்தை அவர் அன்பாலே கட்டி முடிச்சாருங்க.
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 நாட்கள் நகர்ந்து கொண்டே சென்றன. தந்தை தாராசின் பக்தியையும்
பக்தியையும் அன்பையும் கவர்ந்த மக்கள்
அன்னையும் கவர்ந்த மக்கள் தந்தையின் தூண்டுதலினால்
தந்தையின் தூண்டுதலினால்
லூர்தன்னையின் மீது அதிக பக்தியும் விசுவாசமும் கொண்டனர்.
லூர்தன்னையின் மீது அதிக பக்தியும் விசுவாசமும் கொண்டனர்.
அப்போ எப்பதான் இந்த சேத்துப்பட்டு கோயில கட்ட தொடங்கினாங்கக்கா?
அந்த காலத்துல ஓலைக்கொட்டாயா இருந்துச்சுன்னு எங்க தாத்தா சொன்னாரு.
குருவே, அத பத்தி ஃபன்னா ஒரு பாட்டு பாடுங்க குருவே.
நான் ஃபன்னா பண்ணா நீ கன்னா எடுக்க, சரியா? நான் ஃபன் பண்ணா நீ கன் பண்ணக்கூடாது. அந்த காலத்தில் ஓலை கொட்டாயில் இருந்த கோயில் தான், கீத்து கொட்டாயில் இருந்த கோயில் தான். வெடி மருந்து இது உங்கள் தாத்தா சொன்னாரா? வெடிக்கார தாத்தா?
ஆமா குருவே.
ஃபர்ஸ்ட் இருந்ததடா ஓலை கொட்டாயா, நெக்ஸ்ட் மாறியது கிண்ண கொட்டாயா. ஃபர்ஸ்ட் இருந்ததடா ஓலை கொட்டாயா,
நெக்ஸ்ட் மாறியது தென்னங்கொட்டாயா.
பக்காவ பல பழக்குது கட்டிடக்கலையா, ஆமா கட்டிடக்கலையா.
பக்காவ பல பழக்குது கட்டிட கலையா, ஆமா கட்டிட கலையா.
பக்காவ பல பழக்குது கட்டிடக்கலையா, பிரான்சின் நாட்டின் சிலையா, சேத்து பட்டின் கலையா. ஜோராதான் இருக்குதடா லூர்தன்னையின் தேரு, அதை சந்தோஷமா பார்க்க வந்த ஜனங்க மனச வாரு. ஜோராதான் ஜொலிக்குதடா லூர்தன்னையின் தேரு, அதை சந்தோஷமா பார்க்க வந்த ஜனங்க மனச பாரு. இந்த உலகம் பார்த்து வியக்க, அதை நானும் கண்டு ரசிக்க. உலகம்
பார்த்து அது நானும் கண்டு ரசிக்க.
மீனை போல ஒளிரும், விண்மீனை போல ஒளிரும், விண்மீனை
மீனை போல ஒளிரும், விண்மீனை போல ஒளிரும்.
அதன் பிறகு 1887ஆம் ஆண்டு
1887ஆம் ஆண்டு
மே மாதம் திங்கட்கிழமை 1ஆம் தேதி அன்று,
மே மாத திங்கட்கிழமை 1ஆம் தேதி அன்று
சேத்துப்பட்டு லூர்தன்னை பேராலயத்திற்கு
சேத்துப்பட்டு லூர்தன்னையின் பேராலயத்திற்கு
லூர்தன்னையின்
அடிக்கல் நாட்டப்பட்டது.
அடிக்கல் நாட்டப்பட்டது.
அந்த நேரம் பார்த்து நாட்டில் ஒரே பஞ்சம், பட்டினி, வறுமை, காலரா இது போன்ற கொடிய நோய்கள்லாம் ஏற்பட்டுடுச்சு.
ஓ, இப்ப வந்த கொரோனா மாதிரியா? கொரோனா வந்து ஜனத்தெல்லாம் கொத்து கொத்தா அள்ளிட்டு போச்சே.
இப்போ அதை நினைச்சா கூட அப்படியே கொலையே நடுங்குது குருவே.
பரம்பரையாகவே பாடுபட்டான் பஞ்சம் பட்டினிக்கு வாக்கப்பட்டான். பரம்பரையாகவே பாடுபட்டான் பஞ்சம் பட்டினிக்கு வாக்கப்பட்டான். காலரா வந்ததாக கேள்விப்பட்டான், காலரா வந்ததாக கேள்விப்பட்டான். அந்த காலராலே அவன் செத்து புட்டான்.
காலராலே அவன் செத்து போயிட்டான்.
இந்த பஞ்சம், பட்டினி, காலரா போன்ற கொடிய நோய்களில் இருந்தால் நம்ம லூர்தன்னை நம்மளை காப்பாற்றி அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால மீண்டும் நம்மளுடைய கோயில் வேலையான தொடர்ந்து நடைபெற்று வந்தது.
அப்படியா குருவே?
அதன் பிறகு தந்தை தாராசுடன் இணைந்து போலஸ் அடிகளார் நீரூற்று போல தன்னுடைய உதவிக்கரங்களை நீட்டினார். அதன் பிறகுதான் அனைத்து மக்களும் அன்னையின் ஆலயம் கட்டுவதையும் அவருடைய உதவிக்கரத்தை நீட்டி மீண்டும் அன்னையை ஆலயத்தை கட்டுவதற்கு அனைத்து மக்களும் ஒன்றாக கூடிய அன்னையின் ஆலயத்தை எழுப்ப அனைவருமே ஒன்று கூடி உதவி செய்தனர். அதன் பிறகு மக்கள் ஆலயத்திற்கு வந்து அன்னையை வழிபடத் தொடங்கினர். அன்றிலிருந்து இன்று வரை தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு கோடான கோடி புதுமைகளை செய்து வருபவர்தான் நமது தாய் லூர்து அன்னை. மரியே வாழ்க!
மரியே வாழ்க.